லீவ் விட்டதுக்கப்புறம் பசங்க நிறைய வித்தியாச வித்தியாசமாக கேட்பாங்க. அப்படி பசங்களுக்காக செய்கிற ரெசிபியில் இதுவும் ஒன்று. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு வெஜ்ஜு சாண்ட்விச் தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டு அதில் நல்லா பட்டர் போட்டுக்கோங்க. பட்டர் போட்டால் தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அது கூடவே ரெண்டு பெரிய வெங்காயம் பொடிசாக நறுக்குனதை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. லைட்டாக வதங்கி வந்தவுடனே பொடியாக நறுக்குன தக்காளி ஒரு மூணு தக்காளி அதையும் நறுக்கி போட்டுட்டு தாராளமாக நீங்கள் என்னென்ன வெஜிடபிள்ஸ் இருக்குதோ அதெல்லாம் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஃபஸ்ட்டு நிறைய துருவின கேரட்டும் கூடவே பீன்ஸை நல்லா பொடிசாக நைஸாக இருக்கிற மாதிரி போட்டுக்கிறேன். போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் இதுக்கு மேலே உங்களுக்கு உருளைக்கிழங்கு என்னென்ன இருக்குதோ அதெல்லாம் போட்டுக்கலாம். இது கூட நம்ம ஸ்வீட் கார்னும் போட போகிறோம். இப்போது இந்த காய் வதங்கிறதுக்கு தேவையான உப்பை போட்டுக்கலாம். ஸ்வீட் கார்ன் ஆல்ரெடி வேக வச்சு வச்சுட்டேன். ஸோ அதனால் நம்ம லாஸ்ட்டாக சேர்த்தா போதும். நீங்கள் ஆனால் வதக்கும் போதே வேக வைக்காமல் இருந்தீங்கன்னா உரிச்சிட்டு இதில் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இந்த வேக வச்ச ஸ்வீட் கார்னையும் நல்லா எடுத்தாச்சு. எடுத்து பாதியும் போட்டாச்சு. பாருங்கள், காய்கறி ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் ஸ்வீட் கார்னையும் போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கி விடுங்க. இந்த சாண்ட்விச் வந்து செம்ம அல்டிமேட் டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். ஸோ நல்லா பொறுமையாக செய்யுங்க. அந்த காயோட நிறம் மாறாமல் ஒவ்வொரு பக்கமும் ரொம்ப சுருண்டு போயிடாத மாதிரி வெஜிடபிள்ஸோட நிறம் மாறக்கூடாது. அதை மட்டும் கன்ஃபார்ம் பண்ணி வதக்கிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு தயவு செஞ்சு செய்யாதீங்க, டேஸ்ட்டே கெட்டு போயிடும். இப்போ கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கலாம். குழந்தைங்களுக்குன்றனால ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கேன். அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள், கொஞ்சமாக சோயா சாஸ் ஊற்றுறேன். நீங்கள் சோயா சாஸ் வேணும்னா ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கொஞ்சோண்டு கஸ்தூரி மேத்தி இதையும் நல்லா உதுத்து விட்டு இதில் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இது கூடவே நம்ம கொஞ்சமாக டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வந்து டேஸ்ட்டுக்காக தான் இதை போடுறது. இல்லைன்னா கூட நீங்கள் வதக்கி அப்படியே அரைச்சி கூட ஊற்றிக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் பட்டர் போட்டு லாஸ்ட்டில் கொத்தமல்லி தலையும் தூவி அப்படியே இதை இறக்கி மூடி வச்சிடலாம். ஃபைனலாக நான் கொஞ்சோண்டு சாட் மசாலாவும் போட்டு கலந்து விட்டுக்கிறேன். அவ்வளோதான், இந்த வெஜிடபிள் ஃபில்லிங் வந்துட்டு ரெடி பண்ணியாச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக அப்படியே இருக்கட்டும். இப்போது நம்ம தோசை தவா வச்சுட்டு அதில் பட்டர் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி sandwich bread தான் வச்சுருக்கிறேன். ஸோ ஒரு ஒரு ப்ரெட் எடுத்து அப்படியே அதில் இந்த ஃபில்லிங்கை வச்சுட்டு மேலே ஒரு ப்ரெட்டால் க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதுக்கிடையில் நான் வந்து மொசரலா சீஸ் வந்து போட போகிறேன். நீங்கள் என்ன சீஸ் உங்களுக்கு பிடிக்குமோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். மொசரலா சீஸ் நல்லா தான் இருந்தது. நான் ஃபஸ்ட் டைம் அந்த சீஸ் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ நல்லா இருந்தது. இப்போ பட்டர் போட்டுட்டு அது மேலே தவாவில் வச்சிடலாம். வச்சுட்டு ஸ்லோ ஃப்ளேம்லேயே நல்லா குக் பண்ணி ரெண்டு பக்கம் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் விட்டோன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எங்களுக்காக சீஸ் இல்லாமல் ஒன்று போட்டுட்டு அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்காக சீஸ் போட்டு செஞ்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. என் பையன் எடுத்து வாயில் வச்ச உடனே, அம்மா நீங்கள் ஒரு ஷாப்பே ஓப்பன் பண்ணலாம், அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னான். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபேமஸாக நம்ம சாப்பிட்ற கடைகளில் விட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.